தான் வாங்கிட்டு போறோம்.
கன்னியாகுமரி மாவட்டம்.
திருநெல்வேலி மாவட்டம் தான் நமக்கு.
ஆ அப்படியா?
திருநெல்வேலி மாவட்டம் தான்.
திருநெல்வேலி தான் வருமா?
ஆமா, திருநெல்வேலி தான் வரோம்.
இதான் ஜம்முன்னு இருக்கா நயங்கிடா வாய்ப்பாக்க.
ஆமா, கோயில் கோயிலுக்கு கோயிலுக்கு ஆமா,
கோயிலுக்கா? கோயிலுக்குன்னு அந்த கிடால என்னெல்லாம் பாத்தீங்க?
நேரம் வந்த நெத்தி வெள்ளை, பால், பூவாள் எல்லாம் பார்ப்போம்.
நல்லா இருக்குதா?
பிள்ளை போருடா, ஒரிஜினல் பிள்ளை போருடா.
அப்படியா?
ஆமா, அவங்க முப்பத்தி எட்டாயிரம் கேட்டாங்க.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள ஆ
நான் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு முடிச்சிருக்கேன்.
முப்பத்தி ரெண்டு.
ஆமா ஆமா, நல்ல வேலை தான்.
மதிப்பு எப்படிமா? சரிதானா?
நான் கறி மதிப்புன்னு பார்த்தா நாற்பது கிலோ கறி இருக்கும்.
இருக்குமா?
இருக்கும், தாராளம் இருக்கும்.
உயிரிட எவ்வளவு வாய்ப்பு இருக்கும்?
உ- உயிரோட எழுபது கிலோ இருக்கும்.
எழுபது கிலோ இருக்கும்னா?
ஆமா, அறுபத்தஞ்சுல இருந்து எழுபது கிலோ இருக்கும்.
வயசுல அப்படி அதுக்கு
வயசு பல் சேர்ந்துட்டு மூணு வருஷம் ஆயி- கழிஞ்சிட்டு.
சேர்ந்து. என்னைக்கு கோயில்? எந்த கோயில்?
கோயில் சுடலமாட சாமி கோயிலுக்கு.
என்னைக்கு?
ஆடி முதல் வெள்ளி கூட.
இன்னும் எவ்வளவு நாள் இருக்கு?
இன்னும் ரெண்டு வாரம் இருக்கு.
ரெண்டு வாரம் இருக்குண்ணா.
ஆ
இது நீங்க தான் வாங்கிருக்கீங்களா? கருப்பு தோரணையா இருக்கா?
ஆமா, அதை நம்ம தான் வாங்கியிருக்கோம். ஆமா,
ஆ எவ்வளவு சொன்னாங்கம்மா?
அது முப்பது ரூபா சொன்னாங்க.
ஆ
இருபத்தஞ்சு ஐநூறுன்னு வாங்கியிருக்கோம் கருப்பு. அதே கோயில் தான்.
இருபத்தஞ்சுனா விலை கூடுதலா குறவா?
குறவு தான். இன்னைக்குள்ள விலை மதிப்பு அது குறவு தான்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அப்படியில?
கறி ஒரு இருபத்தி ஏழு அந்த ரேஞ்ச் இருக்கும்.
இருபத்தஞ்சு தாண்டிடுமா?
இருபத்தஞ்சு தாண்டிடும்.
எத்தனை கிடா பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
செலக்ட் பண்ண ஒரு பத்து கடைக்கு மேலே பார்த்தோம். இந்த ரெண்டும் தான் நல்லா பிடிச்சிருந்து அதனால.
ஆ மனசுக்கு பிடிச்சிட்டுனா?
ஆமாம்,
கறிக்கடை எந்த ஊர்ல வச்சிருக்கீங்க?
கறி கடை செட்டிகுளத்தை வச்சிருக்கோம்.
செட்டிக்குளம்,
செட்டிகுளம் டவுன்ஷிப்பில் வச்சிருக்கோம்.
நாகர்கோவில்.
இல்லை, செட்டிகுளம் டவுன்ஷிப் இங்கே கூடங்குளம்.
ஓ, கூடங்குளம் பக்கமா?
ஆமாம், கூடங்குளம் பக்கம்.
சரி சரி. இது எல்லாம் உங்களுக்கு தானா?
ஆமாம், எல்லாமே நமக்கு தான்.
யாரும் கேட்டா எடுத்து கொடுக்கலாமா?
ஆ, கண்டிப்பாக கொடுக்கலாம்.
கண்டிப்பா கொடுக்கலாம். இது எவ்வளோமா வாங்கினவர?
இது எல்லாமே சராசரி ஒரே விலை, பன்னிரெண்டாயிரம் ரூபா.
ஒரு கிடானா?
அவர் கடை பன்னிரெண்டாயிரம்.
கருப்பு எல்லாம் ஒரே இதுல வந்துருதுண்ணே.
ஆமாம்,
சரி, உங்க நம்பர் இருந்தா சொல்லுங்க, யாராவது வேணும்னா உங்கள்கிட்ட வாங்கிட்டு வாங்கலாம்.
தொண்ணூற்றி மூணு எண்பத்தி நாலு இருபத்தொம்போது இருபத்தி நாலு ஐம்பத்தி நாலு.
கன்னியாகுமரி மாவட்டமா?
திருநெல்வேலி மாவட்டம் தான்.
திருநெல்வேலி கடைசி பார்டர். ஊரு அட்ரஸ் கரெக்டான அட்ரஸ்.
ஆமாம், மகாராஜபுரம்.
பெரிய ஊரு பக்கத்துல இருக்கு.
அஞ்சு கிராமம்.
அஞ்சு கிராமம் பக்கம்.
அஞ்சு அஞ்சு கிராமம் பக்கத்தில்.
இன்னும் எப்படி இருக்குமா சந்தை? எப்படி இருக்கு சந்தை?
சந்தை இன்னைக்கு நிலவரம் கொஞ்சம் குறவு தான்.
விலை குறவு தானா?
விலை குறவு தான், பரவாயில்ல. இன்னைக்கு
கருத்துக்கடா விலை கூட கூடன்னு சொல்லிட்டு போறாங்க ரெண்டு மூணு பேரு.
இன்னைக்கு நான் கொஞ்சம் காலையிலே வாங்கினதுனால கொஞ்சம் பரவாயில்ல.
லேட்டா வந்தா விலை கூடிருதோ?
லேட்டாக தான் அஞ்சு மணிக்கே வாங்கிட்டேன் ரெண்டு.
கருத்த கிடா கோயில் கிடா வாங்கணும்னா மேலப்பாளையம் தான் பெஸ்ட்.
மேலப்பாளையம் தான் பெஸ்ட் சவுத்தில்.
சவுத்துல. வள்ளியூர் எப்படி இருக்குமா விலை?
வள்ளியூர் கொஞ்சம் விலை கொஞ்சம் சூடு தான்.
கொஞ்சம் ஏறி கூடுதல் தானே?
ஆமாம், அது மேலப்பாளையம் தான் பெஸ்ட்.
மேலப்பாளையம் தான் பெஸ்டா இருக்குண்ணே. இன்னும் பிடிக்கணுமா? இவ்வளவுதானா?
என்ன ரெண்டு கடை பிடிக்கணும்.
எவ்வளவு ஆச்சு மொத்த மொத்த பட்ஜெட்டு கிட்டத்தட்ட?
மொத்தம் பட்ஜெட்டு அது ஒரு ஐம்பத்தஞ்சு சில்லறை வந்துட்டு, இது ஒரு முப்பத்தாறு.
ஒரு லட்ச ரூபா ஆச்சா?
ஒரு லட்ச ரூபா.
முடிஞ்சா என்னோட இன்னைக்கு இன்னும் ரெண்டு வாங்கணுமா?
இல்லை, என்ன ரெண்டு என்ன ரெண்டு கடை வாங்கணும். என்ன ரெண்டு வாங்கணும்.
சரி, ரொம்ப நன்றி.
சரி.
அப்படியே லைவ் பேச. மேலப்பாளையம் ஆட்டுச்சந்தை.
வெள்ளக்கிடா செம்மல் இருக்கு. செம்மறி கிடாய்கள், பக்ரீத்துக்கு முடியாத கிடாய்கள் இதெல்லாம். பக்ரீத்துன்னு வளர்த்துருப்பாங்க, விலை முடியாம சந்தைக்கு வந்திருக்கு. செம்மறிக்கு பெஸ்ட் சந்தைனா மேலப்பாளையம் தான். சவுத்துல தென் மாவட்டத்துல செம்மறி நிறைய வரும், வந்து குவிஞ்சிரும். அதே மாதிரி கோயிலுக்கும் பெஸ்ட் சந்தை. கருத்த கிடா, கலர் கிடா, கிடா விருதுநகர் மாவட்டம் மதுரை வரைக்கும் வருவாங்க. ஆ வா வா ஆ என்னை தேனிக்காரங்களை பத்தி வீடியோ போடுங்க. நான் ஒரு ரூபாய்க்கு மட்டும். ஆ வாங்க வாங்க வாங்க. போயிட்டு வாரேன். குட்டி வாங்க வர சொல்லுங்க. வாங்கிறீங்களா குட்டி? பிடிங்க பிடிங்க, பிடிச்சு வர சொல்லுங்க.
தெளிவா பேசுங்க.
இது லைவ் முடிச்சிட்டு வா. லைவ் முடிச்சிட்டு
அப்படிங்களா?
இல்ல கலர் குட்டி வாங்கிறீங்களா?
ஆமா வாங்கி.
எவ்வளவு அண்ணாச்சி விலை?
இது ஏழரை.
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா. எந்த ஊருக்கு?
சேர்மாதேவி.
சேர்மாதேவி. நல்ல கலர் குட்டினா?
ஆமா.
எத்தனை மாசம் இருக்கும் அண்ணாச்சி?
இது எத்தனை மாசம் இருக்கும்?
மூணு மாசம் இருக்குமா?
மூணு மாசம். மூணு மாசம். மூணு மாசம்.
மூணு மாசம்.
விலை சொல்ல எட்டாயிரம் சொல்லுவோம்.
மூணு மாசம் குட்டி ஏழாயிரத்தி ஐநூறா?
ஆமா.
முடிஞ்ச விலைண்ணா? ஒரு குட்டி போதுமா இன்னும் வாங்கணுமா?
இன்னும் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
பார்த்துட்டு இருக்கீங்களா? சரி. செங்குடா குருவை நல்லா பெட்ட குட்டிகள்.
தம்பி எவ்வளோமா இது வாங்கிருக்கீங்களா? எவ்வளோ ரேட்டு? நல்ல விலை. ஆ இது வச்சிருக்கு.
என்ன முடிக்கல.
நல்ல விலை மட்டும் சொல்லுங்க.
அஞ்சு ரூபா.
ஐயாயிரம் ரூபா. மேல செவலா கீழே கருப்பு.
ஆமா,
இது கோயிலுக்கு எங்க வளர்க்கல, வளர்த்து வைப்பீங்க.
வளர்த்தது.
எந்த ஊரு?
மேலப்பாளையம்.
மேலப்பாளையம் தானா? வாங்க வாங்க. சூப்பர் சூப்பர் கிடாய்கள் ஜம்முன்னு இருக்கு. ரொம்ப பாபம் பண்றோம் அண்ணா, நாளைக்கு சாக போறோம் தெரியாம நிக்குது.
கேட்கல சொல்லு.
முடிஞ்சிட்டாரு. வேலை வேலை. பொட்டுக்குட்டிகள், எட்டயபுரம் பொட்டுக்குட்டிகள் வந்திருக்கு. Hi bro Rajkumar.
பொட்டுக்குட்டியா பார்த்து எடுக்கணும் அப்படி.
வாங்க வாங்க வாங்க. ஒரு குட்டி ஒன்பது ரூபா ரேஞ்சில் சொல்லிட்டாங்க. மூணு மாசம் குட்டி. ஆனா எந்த ஊர்ல குட்டி அழகு? வாங்க. பூவானி, பூவானியில உள்ள குட்டிகளா. சரியான கடை, ஆட்டுக்காக நல்ல கடை. கொம்பு எப்படி இருக்கு, சரியான கடை. பெரிய வெள்ளாட்டு கடா விலைகளுங்க. தூத்துக்குடி மாவட்டம் பூவானி. நிறைய புருவதான் அடகு, புருவ நிறைய.
என்ன
வாங்க வாங்க, லைவ் மட்டும் வரேன். எப்ப வந்திய?
இப்ப
ரெடியா?
ஆமா.
லைவ் இதை முடிச்சிட்டு வரேன்.
சரி சரி.
கபடி மேட்ச் இதுல வந்துருந்தா நோட்டீஸ்ல ஆஷ் பிளானட்ல. சரி சரி, எல்லாம் நல்லா இருக்காங்க. சரி சரி, முடிச்சுட்டு வா. ஆனா யாருக்குள்ள என்னாச்சு?
இந்த ஏழு ஒண்ணு சொல்லுங்க.
எவ்வளோ ஒரிஜினல் கொடியாடு.
ஆமா ஆமா,
இதான்
இந்த ஏழு ஒண்ணு சொல்லுங்க. அது ரெண்டு ஒண்ணு கழிச்சு.
இதான் ஒரிஜினல் கொடியாடு. நீள வாழை கலரு ஜம்முன்னு. எந்த ஊர்ல அண்ணாச்சி?
இது கலாக்காரில் இருந்து கொண்டு வந்து.
களக்காடுண்ணா.
ஆமாம்.
ம், எவ்வளோ சொல்றீங்க?
ஏழு ஒம்பது கிடக்கு, ஒரு எண்பத்தஞ்சு சொல்லுதேன்.
ஆ ம், யார் கேட்குறா?
ஆமாம். கேட்குற ஆள் கேட்குறப்ப
அண்ணாச்சா? எல்லாம் பொட்டையா கிடாவா?
எல்லாம் போட்டது. ஆனால் கிடா போயிட்டு ஒரு கிடா கிடந்தது போயிட்டு.
பொட்டா போயிட்டுனா வளர்ப்புக்கு சூப்பரா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
கிடா பருங்கிடாவா? பருவட்டுடா.
பருங்கடா பருங்கடா. ஆமாம்.
தவப்ப தாயில பருவட்டுனா
ஆ, பருவட்டு உள்ளது. பதினஞ்சு ரூபான்னு கொடுத்தேன் இப்போ.
வியாபாரியா விவசாயியா நீங்க?
எனக்கு வியாபாரம் வாங்கி கொடுக்க ரெண்டும் உண்டு.
வியாபாரம் ரெண்டு உண்டு. எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு?
ஆமாம். ஏன்னா களக்காடு களக்காடு தான்.
களக்காடே தானா? வளர்ப்புக்கு ஏத்தேனா ஒரு குட்டி எவ்வளவு ரேஞ்சில் வரும்?
ஆமாம். ஏன்னா இது பத்து ரூபா
அந்த ரேஞ்சு சொல்றீங்கன்னா
ரேஞ்சு சொல்லுது.
ஜோடி இருபது ரூபா சொல்றீங்கன்னா அந்த கலருக்கே மதிப்பு வர்றதுதானே?
ஆ ஆ, புளியம்பூர்.
புளியம்பூர் ஒரிஜினல் புளியம்பூர். சரி, ரொம்ப நன்றி அண்ணா.
ஆ.
Tamil Vivasayi பார்பேட் ஆந்திரா கர்நாடகா ஆந்திரா குட்டி. கருப்பு.
நான் அன்னைக்கு மிலிட்டரி கால் பேசிட்டேன். ஒத்த மரம் கிடைக்க மாட்டேங்குது பாஸ்.
அப்படியா? சொல்லுங்க.
ஒத்த மரம் கிடையாது, அலையுதாம்னா கிடைக்க மாட்டேங்குது.
அப்படியா? எந்த ஊரு?
நம்மளுக்கு திடியூர்ண்ணே.
மேல திடீரா?
ஆ, கீழே திடியூர்.
கீழே திடீர்னா வருமே.
ஆமா,
மேலப்பழத்துக்கு கோயில் கடைகள் நிறைய வருமே.
ஒரே ஒரு கிடா கிடைக்காது, சரியில்லை. ஆமா ஆமா, மனசு திருப்தி இல்ல.
மனசுக்கு திருப்தியா இல்லைண்ணா?
கோயிலுக்கு கட்டுறது இல்ல, அது கொஞ்சம்
லைவ் லைவ்னா வேற யார்ட்டையும் கிடா
யாராச்சும் கிடந்தா கொஞ்சம் தொடர்பு கூட சொல்லுங்க.
சரி சரி.
போன் நம்பர் அந்த நம்பர்.
கருப்புல எப்படி சொல்றாங்க வேலை? கருப்பு கருப்புல எப்படி சொல்றாங்க வேலை?
விலை அதிகமா தான் சொல்றாங்க.
அப்படியா?
இது இந்த தாத்தோட பேட்டி ஆள் பெரிய ஆள் பெரிய ஆள்.
வாரம் முதல்ல முடிச்சு சந்தை நிலவரத்தை முடிச்சிட்டு வா.
இல்ல இல்ல இல்ல, இது லைவ் ஒண்ணு கட் பண்ண முடியாது. அமைதியா இருக்கு தாத்தா. கட்சி கிச்சின்னு சொல்லி தேவையில்லாம சொல்லி கம்பளுத்திரோட.
அவரு பசையா.
வாங்க வாங்க வாங்க. ஆந்திரா கர்நாடகா கிடாய்கள் கொடியாடு குட்டி காமிங்க. வாங்க வாங்க வாங்க. கருத்துக்கிட்டா எவ்வளவு சொல்றீங்க?
ஆ ஏழு ரூபா சொல்லுதேன்.
இன்னைக்கு உள்ள வேலை
ஏழு ரூபா சொல்லுவேன்.
அவ்வளவுதானா?
ஆ, அவ்வளோ அவ்வளோதான்.
எவ்வளவுனா கொடுக்கலாம்.
ஆறு ரூபா கொடுத்துறோம்.
எத்தனை மாசம் குட்டி, எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இது ஒரு அஞ்சு கிலோ இருக்கும். அஞ்சு அஞ்சு கிலோ இருக்கும்.
அஞ்சு கிலோ.
கோயிலுக்கு இதாக வளர்த்து சொல்லுங்க.
சின்ன சைஸ்ல வேணும்னா ஜம்முன்னு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கொம்பு இருக்குன்னா நெட்டா. எப்படி கேக்குறாங்க இன்றைக்கு கருத்து கிடாய்கள் நிலவரம் எப்படி இருக்கு?
இது அஞ்சரை வரைக்கும் கேட்குறாங்க.
வந்துட்டு நெருக்கிய.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஆ வாங்க வாங்க வாங்க. எட்டயபுரம் செம்மறி கிடாய்கள். வாங்க. பசுந்தன வியாபாரி, ஒரிஜினல் பொட்டு கிடாய், நயம் சரக்கு நயம், ஜம்முன்னு இருக்கும். எவ்வளவு அண்ணாச்சி எப்படி சொல்றீங்க நீங்க?
ஏன்னா சோடி இருபத்தி நாலு இல்லைண்ணே.
ஒரு குட்டி பன்னெண்டு ரூபாண்ணே.
ஆமாம் ஆமாம்.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்?
கறி மதிப்புக்கு ஒரு குட்டி வந்து பதிமூணு கிலோ இருக்கும்.
இருக்கும்.
ம்.
எங்க உள்ளது குட்டிகள் எல்லாம்?
பசுவும் தானே.
வசந்தனை எட்டயபுரம் குட்டி தான், ஒரிஜினல் தானே?
ஆ எட்டாயிரம் குட்டி. ஆ, ஒரிஜினல் பொட்டு குட்டி.
வளர்த்தா ஜம்முன்னு இருக்கும்ல.
ஆ
இல்ல பக்ரீத்துக்கு விற்க முடியாத குட்டிகளா?
ஆமாம். இல்லை, அது பிறகு வார குட்டியா பயிற்சி முடிஞ்சு விட்டு வார குட்டி.
அது பரவாயில்ல.
ம்.
மதிப்புல குடிக்கலாம், உயிரிழந்து உண்டா?
இல்லை, மதிப்பு தான்.
மதிப்பு தான்.
ஆமாம்.
எத்தனை கொண்டது, எத்தனை வித்துச்சு இன்னைக்கு?
அவ்வளோ இருபது வாட்டி வந்து ஒரு பத்து ரூபாய் எடுத்துட்டு பத்து பன்னெண்டு கிடக்கு.
பத்து வித்துட்டு.
ஆமாம், பரவாயில்ல,
பரவாயில்ல. செம்மறி வியாபாரம் மேலப்பாளையத்துல கொஞ்சம் மோசம் கிடையாது, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும். ஆ ம், நன்றி.
ரொம்ப நன்றி ராஜ். இந்த கிடா ஆட்டுக்காவுன்னு நினைக்கிறேன். இது ஆட்டுக்காவுமா?
ஆட்டுக்கோ ஆட்டுக்கோ ஆட்டுக்கடா தான்.
ஆட்டுக்காவுனா ஜம்முன்னு இருக்கா? நீள வாழ ஜம்முன்னு இருக்கு.
ஆ பல் பல் போடல.
எத்தனை பல்லு அண்ணாச்சி வயசு?
எட்டு மா எட்டு மாதம் பல் போடல.
எட்டு மாசத்துல எப்படி இருக்கும்?
ஆமாம்,
இப்ப ஆட்டுக்கு கண்டிப்பா வாங்கலாம்.
ஆ வாங்கலாம்.
ரெண்டு பல்லு நாலு பல்லுலாம் குட்டி மீறி இருக்கும்னா ஜம்முன்னு இருக்கும்.
மோசமாக இடம்.
நீளம் ஜம்முன்னு இருக்கு. அதான் ஸ்பெஷல்.
ஆ
பொட்டுக்கடா தானே? ஒரிஜினல் தானே?
பொட்டுக்கடா ஒரிஜினல்.
ஒரிஜினல்.
ம்.
சரி, எவ்வளவு சொல்லுங்க? விலை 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 சொல்லணும்ல.
விலை இருபத்தி ரெண்டாயிரம்ண்ணே.
சொல்லுது ஒரு இருபது ரூபா எதிர்பார்க்கீங்களா?
ஆமாம், ஆடு வேண்டியா.
கறி மதிப்பு எவ்வளவு இருக்கும்ல?
கறி மதிப்பு இருபது ரூபா இருக்கும்.
இருபதுல நெருங்கும்னா?
இருக்கும். ஆமாம்.
சரிண்ணா. ரேட்டு கேளுங்க ப்ரோ.
ஆந்திரா வாங்க. மாறா சொல்லுங்க, உங்க இதை சொல்லுங்க. பிடிச்சி ஜம்முன்னு இருக்கு. நல்ல நாடு முருகண்ண குட்டி. எவ்வளவு சொல்றீங்க?
ஆமாண்ணே. ஏன்னா ஒரு குட்டி எட்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்றேன்.
பெட்டையே கடா அண்ணாச்சி?
ரெண்டுமே கிடா குட்டி தான்.
அண்ணாச்சிக்கா வாங்கிட்டாங்களா?
ஆமா அண்ணாச்சி. இல்ல, கேட்டுட்டு இருக்காப்புல.
கேட்டுட்டு இருக்காங்கண்ணா.
ஆமா ஆமா.
எப்படி நல்ல ஒரிஜினல் தானா?
ஒரிஜினல் பியூர் கொடியாடுண்ணே.
கொடியாடு.
ஆமாண்ணே.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
ஏன்னா வல்லநாடுண்ணே.
நல்ல நாடு. உங்க நம்பர் இருந்தா சொல்லலாமா?
ஆ சொல்லலாண்ணே.
பின்னால. ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஆ தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு முப்பத்தெட்டு எழுபத்தி நாலு முப்பத்தொன்று.
இதே மாதிரி குட்டிகள் கிடைக்கும், ஒரிஜினல் கிடைக்கும்.
கிடைக்குண்ணே கிடைக்குண்ணே, கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஆமாண்ணே.
எப்படி இருக்கு கொடியாட்டு நிலவரம் எப்படி இருக்கு?
நம்ம குட்டியை தான் கொண்டு வந்து வித்துருக்கோம். நம்ம குட்- நம்ம ஆட்டில் உள்ள குட்டியை கொண்டு வந்திருக்கோம் விற்கிறது.
ஆ அப்படியா? உங்க வர்க்கம் நல்லா இருக்குங்களா?
ம் நல்லா இருக்குண்ணே.
ம். எப்படி இருக்கு கொடியாட்டு நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு கொஞ்சம் இப்போ விலை கொஞ்சம் சூட்டாக தான் இருக்கு.
சூடு தானே? வளர்ப்பு குட்டிகள் விலை கூடாதுன்னு.
ஆமாம், கூடுதல். ஆமாம், வளர்ப்பு குட்டியில் விலை, கிடா குட்டியில் விலை ரொம்ப அதிகமாக இருக்கு.
சரி, ரொம்ப நன்றி.
சரிண்ணே.
நாடு கயத்தார் கயத்தார் குட்டி.
காலை கட்டிக்காருங்க.
அண்ணாஜி எப்படி விலை? எப்படி விலை எவ்வளவு இன்னைக்கு?
வேலை அவால் சொல்லுவாங்க. எவ்வளோ? பன்னிரெண்டாயிரம்.
ஜோடி பன்னெண்டுனா குட்டியா?
ஆமா.
எங்க உள்ளது அண்ணாச்சி? எந்த ஊர்ல உள்ளது இது?
இது இங்க உள்ளதானே.
லோக்கல் தானே? மேலப்பாளையம் தானே? சரி. பிடி பிடி குட்டிகள். கன்னி ஆடுகள், விருதுநகர்ல உள்ள கன்னி ஆடுகள் எல்லாம் ஆடு வளர்ப்பு ஆடுகள். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அருப்புக்கோட்டை அங்கே ஏரியாவில் விருதுநகர் வியாபாரி கொண்டு வந்திருக்காங்க.
அண்ணா எப்படி அண்ணாச்சி? கிடா விலை விலை
இதெல்லாம் ஒரு பத்து ரூபா.
ஒரு கிடா அண்ணா. உங்க நீ வியாபாரியா விவசாயியா?
சரி சரி.
விவசாயி தான். சொந்த கிடாவா? வியாபாரம் உண்டா?
ஆமாம்.
எப்படி கேக்குறாங்க இத? பத்து ரூபா சொல்றீங்க,
அவர் பதினஞ்சாயிரம் சொல்றாரு.
ஒன்பது ரூபாட வந்துட்டாங்களா?
எட்டு ரூபாய்க்கு வராங்க.
பத்து ரூபாய்க்கு தர மாட்டாரு.
ஆ, பத்து ரூபாய்க்கு குறைஞ்சி தர மாட்டாரா?
பத்து ரூபாய்க்கு தர மாட்டாரு.
பத்து ரூபான்னா கொடுக்கலாம் ஐடியா.
எடுக்கலாம்.
சரி சரி. குட்டி குட்டி அழகான குட்டி.
வாங்கண்ணே.
வாங்க வாங்க. நாட்டுக்குட்டிகள், பொடி பொடி நாட்டுக்குட்டிகள், மயிலம்பாடி நாடு கிராஸ் ஆடுகள், இதெல்லாம் ஆடுகள். செங்குட்டி எவ்வளவு அண்ணாச்சி செங்குட்டி?
செங்குட்டி பதினேழாயிரம்.
பதினேழுண்ணா. சுத்த அப்படியா?
கொடுக்க தான் வச்சிருக்கான், கொடுக்க தான் வச்சிருக்கான் அண்ணாச்சி. ஆமா ஆமா, ஒச்சம் எதுவுமே கிடையாது.
சுத்த செங்குட்டியா? பச்சை கிச்சை இல்ல, ஒரு கம்ப்ளைண்ட் இல்ல.
இல்லை,
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
இது ஒரு பதினஞ்சு கிலோ இருக்கும்.
அஞ்சு கிலோ இருக்குமா?
ஆமா,
செங்குட்டி எப்படி கேக்குறாங்க? செங்குட்டி கோயிலுக்கு
செங்குட்டி ஒரு குட்டி பதினேழு ஐநூறுன்னு விற்றோம்.
வித்துட்டீங்க.
நான் வித்துட்டோம். ரெண்டு குட்டி கொண்டு வந்தோம். ஆமா.
ஊர்ல பெருசா ஆகட்டும், உடனே ஆடு கொடுக்காம போட்டோம்.
வாங்கண்ணா சொல்லுங்களா, என்னடா சொல்லுங்களா, உங்க கருத்துக்களை சொல்லுங்களா.
அதான் கருத்து என்னன்னா, நீங்க எடுத்து அங்க போட்டு விடுறீங்க. ஆட்டுக்கார எண்பது கோடிக்கு வித்துட்டு மழை பழத்துறாங்க. இதெல்லாம் வேண்டாத வேலை செய்யுது சார்.
வருங்காலத்துல அண்ணாச்சி
அது முடக்கத்துக்கு வரும்.
உங்களுக்கு அது தொழில், எங்களுக்கு இது தொழில், அவ்வளவுதான். நீங்க வித்தீங்கன்னா நாங்க
ஏழு கோடி வித்துட்டு எண்பது கோடி.
ரெண்டாவது வருங்காலத்துல நீங்க யூடியூப்ல ஒன்னே மறைக்க முடியாது, பெட்ரூமை தவிர. லைவ் போயிட்டு இருக்குது, லைவ்.
Tamil Vivasayi பாத்தீங்களா?
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் ஆமா, பார்த்துருக்கேன்.
அண்ணாச்சி அண்ணாச்சினாலே தெரியும்.
உங்க விவசாயம் உங்களத பார்த்துருக்கேன்.
அதாவது ஒண்ணே ஒண்ணு புரிஞ்சுடுங்க, இளைய அப்படியா கொண்டு வந்தீங்களா?
ஆடு கொண்டு வந்தேன், ஆடு கொண்டு வந்தேன். ஆமா.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இளைய தலைமுறைகள் யூடியூப்பை பயன்படுத்தி வியாபாரத்தை வித்துட்டு போயிடலாம்.
ம் ஆமா ஆமா.
பழைய காலத்து ஆட்கள் புரிஞ்சுக்கிட்ட தெரியல.
ஆ ரைட் ரைட்.
யூடியூப்ல எவ்வளவு வியாபாரம் நடக்கு, வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்ல.
ஆமா, ரொம்ப நடக்கு. Right right.
ஆமா, அப்படி போயிட்டே இருந்தா வருங்காலத்துல சந்தை இருக்குமாங்கிறதே கேள்விதான்.
ஆமா, ஆடு கொண்டு வந்தேன்,
ஆன்லைன்ல முடிச்சிடும். ஆமா,
ஒரு ஆடு கொண்டு வந்தேன்.
பணமே பாருங்களேன், கேஷ் வருங்காலத்துல பணம் இல்லாம கூட ஆயிரலாம்ல ஆன்லைன்ல.
ஆ ஆமா, உண்மை உண்மை உண்மை, அதான் உண்மை.
அதே கதை தான். யூடியூப்ல வியாபாரம் பெரிய வியாபாரங்கள் முடிச்சுட்டு போயிட்டே இருக்கும். குட்டி காமிக்கம்மா போட்டாமா வருவோம் பாப்போம் பிடிப்போம் போயிட்டே இருக்கும். இப்ப உள்ள தலைமுறைகள் பயன்படுத்துறாங்க, பழைய காலத்து ஆட்களுக்கு தெரியல.
ஆமா. ம் ஒரு ஆடு கொண்டு வந்தேன். ஒரு ஆடு எனக்கு வல்லவன் கோட்டை.
ஆஹ் எந்த எந்த ஊர் அண்ணாச்சி உங்களுக்கு? ஆஹ் எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஒரு ஆடு கொண்டு வந்தேன்.
ஆஹ்
ஒரு ஆடு கொண்டு வந்தேன். ஆஹ் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வித்தேன்.
அப்படியா?
ஆமா.
சொந்த குட்டியா வாங்கி வித்தீங்களா?
என்னுடைய சொந்த குட்டி, வளர்ப்பு குட்டி.
எத்தனை மாசம் வளர்த்தீங்க?
ஒரு ஒன்றரை வருஷம் வளர்த்தேன்.
ஒன்றரை வருஷம் வளர்த்துட்டு ஏழாயிரத்தி ஐநூறு தானா?
ஆமா ஆமா, எவ்வளோ பழிச்சு வந்துட்டலாம்.
அப்படியா?
ஆமா.
ஆ ஆடா கிடாவா?
ஆடு.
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 சரி சரி சரி. எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
நான் ஒரு நாற்பது ஆடு வளர்க்கேன்.
என்ன ரகங்கள் எல்லாம்?
எல்லாம் வெள்ளாடு தான்.
வெள்ளாடு.
ஆமா,
கொடியாடா நாட்டாடு தானா?
எல்லாம் நாட்டாடு.
ஒரு கிடா வாங்கி கொடியாடு கிடா வாங்கி போட்டுடலாம்ல.
அது இப்ப வாங்கி போடலாம்னு ஒரு ஆசை தான் இருக்கு. ஆனா கிடாய் கிடக்கு, அது கிராஸ்ல உள்ள கிடாய் கிடக்கு.
கழிச்சிட்டு ஒரு நல்ல கிடா போடுங்க, தோப்ப மாதிரி உண்டாகும்.
ஆமா, அப்படிதான் பண்ணணும்.
ஆமா, அதான் இது, அதான் டெக்னிக்கு. சரி, ரொம்ப நன்றி. வாங்க செங்குட்டிகள். Morning, good morning. Daily சந்தை இருக்குது. மயிலம்பாடி வளர்ப்பு, மயிலம்பாடி வளர்ப்புக்கு ஜம்முன்னு இருக்கும்.
எல்லாத்தையும் கை வச்சுப்பாங்க சொல்லுங்க. ரெண்டை பார்த்துட்டு
பாக்குறாங்க வியாபாரிகள் பாக்குறாங்க. நல்ல பொருள். வளர்ப்பு ஆடுகள். வாங்க வாங்க, லைவ் முடிச்சுட்டு வரேன். ரெண்டே நிமிஷம். ஆ அண்ணாச்சி வாங்க,
இல்லைங்களா?
குட்டியை பார்த்துக்கிட்டே இருக்கீங்களா?
ஆமா.
வளர்ப்புக்கு வாங்கலாம்னு பார்க்கல.
ஆமா,
நல்லா பருவிட்டுலாண்ணே, கொம்பு உருவி விட்டுருக்காங்களா?
இது அறுபத்து கும்பூரி இருக்காங்க.
கொஞ்சம் முக்காலாசி உருவி இருக்குண்ணே.
முக்கால்வாசி எடைக்கு சொல்லுவாங்க.
எவ்வளோ சொல்றாங்க எடை?
எடை நானூத்தி உயிர் எடைக்கு நானூற்றம்பது ரூபா கேட்காங்க ஒரு கிலோ.
எவ்வளோ அண்ணாச்சி உயிர் எடையில? நானூத்தி ஐம்பது.
ம், நானூற்றி ஐம்பது கேட்காங்க. நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவர் பரமண்டதான் யாருன்னா கிடாய் வாங்கி குட்டி வாங்கியிருக்கேன்.
அப்படியா? நல்ல கடா, கிடாலாம் சூப்பரு.
நல்லா
கொம்பு வர உருவி இருக்கலாண்ணே?
கொம்பு நம்மகிட்ட கொம்பு உருவக்கூடாதுன்னு சொல்றாங்க. சரி இருந்தாலும் பார்த்தேன்.
இல்லை கொம்பு உருவி தான் வளர்க்கலாம் பக்ரீத்துக்கு.
பக்ரீத்துனா இது அடுத்த வருஷத்துக்குன்னா கொம்பு வளர்ந்துரும்ல, ஜம்முன்னு இருக்கும்ல.
ஜம்முன்னு இருக்குண்ணே, பயங்கரமா இருக்கும்.
ஆ அதான்
இந்த வருஷம் பக்ரீத் வியாபாரம் உங்களுக்கு எப்படி இருக்கு? எத்தனை குட்டி வச்சிருக்கீங்க எப்படி இருக்கியா?
இப்போ ஏன்னா நான் நான் முப்பத்தி எட்டு வச்சிருந்தேன்.
ஆ,
நாலு குட்டி பொடிசை கழிச்சு முப்பத்தி நாலு விற்றேன்.
ஜோடி
ஆமாம், முப்பத்தி நாலு இன்னும்.
ஒரு குட்டி பதினேழு ரூபா.
ஆமாம், நான் வாங்கும்போது எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்தேன்.
வாங்கும் போது எவ்வளவு வாங்கினியா? ஒரு குட்டி எட்டாயிரம் ரூபா.
ஒரு குட்டி எட்டாயிரம்.
அந்த ரேஞ்சில் வாங்கினா நல்லா இருக்குண்ணே.
அது வாங்கும்போது ரேட்டு கூட கொடுத்தா வாங்க வேண்டியது, வேற வழி இல்லை. விற்கும் போது அந்த வருஷம் ரொம்ப இதாகி போச்சு இந்த வருஷம்.
நல்ல நேரம் முந்திட்டீங்க நீங்க.
ஆமா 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 இல்லை ஆண்டோ ஆண்டோ முன்னேற்றத்தில் எனக்கு.
முந்தின ஆளெல்லாம் பாவம். அது நம்ம ஃப்ரெண்டு.
ஆமா.
சொல்லுங்க உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, என்னங்க சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிடாங்களா? வேண்டாமா? நான் என்ன சொல்றேன்னா அண்ணாச்சி, இளைய தலைமுறைகள் இந்த ஆன்லைன்ல பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆன்லைன்ல ஒரு பெரிய வியாபாரமே நடக்கு. ஆமா, வருங்காலத்துல நீங்க இன்னும் ஒண்ணே ஒண்ணே சொல்லு, எனக்கு தெரிஞ்சு வீட் வீட்டுலதான்.
வீட்டுல உட்காந்துட்டு வியாபாரம் பார்ப்பாங்க.
ஆமா, உங்களுக்கு கேஷே இருக்காது, ஆன்லைன்ல பணம். ஆமா, தேவையில்லை நீங்க நினைச்சாலும் அது உலகம் ஆன்லைனுக்கு மாறுது. ம், சரி, ரொம்ப நன்றி அண்ணா. போயிட்டாரு, முடிஞ்சு லைவை முடிச்சுட்டு வரோம். வாங்க, அப்படியே முடிஞ்சு சந்தை கிட்டத்தட்ட.